அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்னைக்கு நம்ம சமூக வலைதளங்கள் முழுக்க அண்ணனின் வீட்டில் அந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த வாய்தா அந்த இதை போட்டு ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு காவலாளி வந்து அவர் ஒட்டிட்டு போயிட்டார். அண்ணனுடைய காவலாளியை போய் அதுக்கப்புறம் யாரோ கிழிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் போயிருக்கு. உடனே மறுபடியும் அந்த காவல் காவல்துறை வந்து உள்ளே வந்து யார் என்னன்னு போட்டு அடைச்சிருக்காங்க. ஆனால் சமூக வலைதளங்கள் முழுக்க அண்ணனின் காவலாளி தான் அந்த காவல்துறையினரை தாக்கியதாகவும் அவர் துப்பாக்கி எடுத்து மிரட்டியதாகவும் பயங்கரமாக வந்து தவறான செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. களத்தில் இருந்தால் நமக்கு தான் தெரியும் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு. இந்த காவலாளி ஒட்டிட்டு போனதுக்கப்புறம் திரும்ப வராரு, யாரோ கிழிச்சிட்டாங்கன்னு தகவல் கிடச்சி வராரு. அந்த கதவை திறக்கிறாரு. அப்போ அந்த நம்ம நம்ம அண்ணனுடைய காவலாளி கதவை திறந்துட்டு வாங்க சாப்பிட்றீங்களா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க வந்து உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவர் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஏங்க அந்த பக்கம் இல்லைங்க வீடு, இந்த பக்கங்கன்னு அப்புறம் சொல்லிக்கிருக்காரு. இந்த பக்கமாக தள்ளிட்டு போயிட்டாங்க. தள்ளிட்டு போய் அந்த பக்கம் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அண்ணனுடைய காவலாளி. அப்பவுமே அவர் என்ன சொல்றாருன்னா, இருங்க நான் துப்பாக்கி எடுத்து வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன், என்னன்னு பேசுவோம் அப்படின்னு இப்படி த இப்படி எடுத்து வைக்கிறாரு. இவரு திரும்ப அடிச்சுக்கே இருக்காரு. இப்போ நாம என்ன செய்யறோம்னா, நாமளும் திட்டமிட்டு வதந்தியை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காவல்துறை அதிகாரி அவர் வந்து சாதியை தான் சொன்னார் அப்படின்னு நம்ம ஒரு கட்டிங் ஒட்டிங் வீடியோவை நம்ம வெளியிட்டிருந்தோம். அது வந்து நீங்கள் வேணால் பாருங்க, இப்படிதான் சொன்னார்னு நம்ம வந்து இப்போ சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த இடத்துல உண்மையான ஆடியோ வீடியோ என்னன்றதையும் நமக்கு தெரியும், அதையும் நீங்கள் பாருங்க. சரி, இப்போ நம்ம வருவோம் சட்டத்துக்கு வருவோம். சட்டப்படி நோட்டீஸு ஒட்டுறாங்க. எங்க யாராவது அந்த பளபளன்னு இருக்கிற அந்த அந்த கட்டை டோரில் அதில் யாராவது ஒட்டுவாங்களா சொல்லுங்க? அப்போ இப்போ நம்ம வீடே டோர் இப்படி இருக்குது, அந்த டோரில் வந்து நோட்டீஸ் ஒட்டாதீர்னு எழுதி வைப்போம். ஆனாலும் கண்ணீரஞ்சலி போஸ்டர், காணவில்லை போஸ்டர், ஊர் திருவிழா போஸ்டர், ஆளுங்கட்சி போஸ்டர், சைடு கட்சி போஸ்டர் எல்லாத்தையும் ஒட்டி நம்மளை உயிரை வாங்குவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பளபளன்னு இருக்க டோரில் யாராவது நோட்டீஸை ஒட்டுவாங்களா சொல்லுங்க? அப்படி ஒட்டியிருக்கிறாங்க. சரி, ஒட்டிட்டீங்க. இப்போ நாங்கள் எப்படி படிக்க முடியும்? யாராவது இப்படி படிப்பாங்களா? அது இப்படி இருந்தால் படிக்க முடியும் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்கிறோம், அதை பார்த்துட்டு சரி அண்ணனுக்கு இதை கிழிச்சு அனுப்புவோம் அப்படின்னு கிழிச்சிருக்கோம். கிழிக்கும் போது தவறுச்சிகளாக கிழிஞ்சிருச்சு. இப்போ க வீட்டுக்கு லெட்ரு வருது, கரெக்டாக என்வலப்பை நம்ம கரெக்டாக கிழிப்போமா? ஏடா கூடமாக கிழிச்சிருவோம். அந்த மாதிரி அவர் கிழிக்கும் போது சர சர சரன் பறக்க பறக்குன்னு கிழிஞ்சு போயிருச்சு. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க காவல்துறை அதிகாரிகள் உள்ளே வந்திருக்கிறாங்க. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க விஷயம். அது ஏழு காவல்துறை வேலை ஒட்டிட்டு போயிட்டீங்களே, அப்புறம் நாங்கள் அதை போட்டோ எடுத்து அண்ணனுக்கு அனுப்பலாம், வழக்கறிஞர்களுக்கு அனுப்பலாம்னு கிழிக்கிறோம், ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணுறோம். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் அப்படியே காவல்துறை உள்ளே போனால் ஒன்று வெள்ளையாக உருண்டே உள்ளே ஓடியாருது. பார்த்தா ஃபாரின் டாக்.
ஒரு அதிர்ச்சி. அண்ணன் ஒரு மேடையில் நாட்டு நாய் தானே சொன்னார், வீட்டுக்குள்ளே நாட்டு நாய் தான் வளர்க்கணும், நாட்டு நாய் என்ன அழியுதுன்னு. அண்ணன் வீட்டில் எப்படி அந்த உருண்டையாக வெள்ளையாக அந்த ஃபாரின் நாய் வருதுன்றது ஒரு ஆச்சரியமான அதிர்ச்சியான விஷயம். இதுவும் கட்டிங் ஒட்டிங் மாஃபிங், அது அந்த இடத்துல வளரவே இல்லை அந்த நாய், அந்த வீடே இல்லை, அண்ணனோட வீடே இல்லை அது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இப்போ நீங்கள் வந்து அந்த நோட்டீஸை ஒட்டுறீங்க, சம்மனை ஒட்டுறீங்க, எப்படி கொடுக்கணும்? வீட்டில் யாராவது இருக்காங்களா? ஆமாம் நீங்கள் இருக்கீங்களா? காவலாளி நீங்கள் இருக்கீங்களா? அண்ணனுக்கு தம்பிகள் இருக்கீங்களா? அப்படின்னு வந்து கொடுக்கணும். அது இல்லையா, அண்ணன் எங்கே இருக்காருன்னு தேடி அங்கே போய் அவரை பார்த்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல போய் செலவு பண்ணி அங்கே போய் பார்த்து இந்தாங்க சம்மன் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு, வந்து கரெக்டாக வந்துட்டு போயிருங்க அப்படின்னு கொடுக்கணும். அதுதான் விதி. ஆனால் இவங்க பாட்டு கொட்டிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ விதியை மாறினது யார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நான் வரேன். அதாவது இந்த சம்பவம் இது நம் நாம் தம்பிகள் கட்சியில் வந்து இது முதல் முறை இல்லை. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பையனுக்கு நடந்திருக்கு. அந்த பையன் விழுப்புரத்தில் ஒரு இடத்துல ஒரு மீ மீட்டிங்கில் டீசெண்டாக பேசுகிறாரு. திருச்சியில் இருக்கிற ஒரு போலீஸ்காரர் அவரை கைது பண்ணுறாரு, வீட்டுக்கு சம்மன் அனுப்புகிறாரு. திருச்சிக்கும் விழுப்புரத்துக்கும் எவ்வளோ கிலோமீட்டரு? இங்கேருந்து கைது பண்ணி அங்கே கூட்டு போய் அடி அடி அடின்னு அடித்து இந்த மாதிரி துன்புறுத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்திருக்கு. அப்போல்லாம் நாங்கள் வந்து ஐயோ விட்டுருங்க கொலை பண்ணுறாங்கன்னு கத்துனமா கெஞ்சினமா? இல்லை, நாங்களாம் பயப்படாத மானமுள்ள தமிழர்கள்ல எப்படி நாங்கள் கத்துவோம்? நாங்கள் என்ன செஞ்சோம்? என்னால் வந்து சிறைக்குள்ளேருந்து இது போக முடியலை அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுத்து டீசெண்டாக வெளியில் வந்தோம். அப்படியான இடத்துல இருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போது எங்கள் அண்ணன் சவால் விட்டுருக்காரு. என்ன சவால் விட்டுருக்காரு? என்ன சவால் விட்டுருக்காரு? தைரியம் இருந்தால் நீ என்னை கைது பண்ணு, நான் நான் நாளைக்கு நான் ஆஜராக முடியாது, தைரியம் இருந்தால் கைது பண்ணு அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. நீங்கள் கைது பண்ணி பாருங்க, நீங்கள் கைது பண்ணி பாருங்க, அடுத்து அந்த இடத்துக்கு யார் வராங்கன்னு பாருங்க, யார் வராங்கன்னு மட்டும் பாருங்க. அதுக்கு அடுத்த நாள் முன்பே கணித்த news T N ஒரு செய்தி வரும், நீங்கள் வேணா பாருங்க. சரிங்களா? எங்கள் அண்ணன் என்ன தவறு செய்தாரு சொல்லுங்க? ஏதாவது என்ன தவறு செய்தாரு? ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பர்மிஷனை வாங்கிட்டு தெருமுனையில் நின்று கத்திட்டு போயிருக்காரு ஆர்ப்பாட்டமாக. என்னைக்காவது போராட்டம் நடத்திருக்காங்களா? சாலை மறியல் பண்ணியிருக்கோமா? இல்லை ஆளுநர் மாளிகை முற்றுகை பண்ணியிருக்கோமா? இல்லை சட்டமன்றத்தை முற்றுகை எடுத்து பண்ணியிருக்கோமா? இல்லை டெல்லி போய் கோட்டையை முற்றுகையிட்டு இருக்கோமா? சத்தம் இல்லாமல் ஒரு ஆற ஓரமாக நின்று கத்திட்டு போய்கிட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? எப்படி தெரியுது உங்களுக்கு? இப்படி பண்ணாதீங்க. எங்களுக்கு வெறி வராது, எங்களுக்கு கோபம் வராது, வராது வேற, அது வராது. எங்களால் இந்த கேமரா முன்னாடி மட்டும் பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. பார்ப்போம் இன்னும் இன்னைக்கு மட்டும் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியலே திருப்பி போடக்கூடிய ஒரு சம்பவம் இன்னைக்கு நடக்குதுங்க, பாருங்க. நன்றி, வணக்கம்.